தமிழ்த்தாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். வலி நிறைந்த வாழ்க்கையோடு போராடி எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நிற்கும் ஒரு இளைஞனின் மன வலிமையை எடுத்துக்காட்டுவதாக ஒரு கவிதையொன்றினை உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். இந்த கவிதையின் தலைப்பு தவறவிட்டவை தங்கமாக கூட இருக்கலாம். அன்றொரு நாள் காகிதங்கள் ஒட்டப்படாமல் நூல் கொண்டு கட்டப்பட்ட ஈர்க்குகளிலான வெறும் கூடு. தனக்கென்று பெயர் கூட பதிக்க முடியவில்லை. பாவம், அது இன்னமும் முழுமை பெறவில்லை. ஒட்டப்படும் காகிதங்கள் பல வெள்ளை காகிதங்கள் வெளிறிப் போனவை. வண்ணக் காகிதங்களின் அலங்கரிப்புக்கு காத்து கொண்டிருக்கின்றது. இசைந்து கொடுக்காத வாழ்க்கை போல்தான் பசையும் காகிதங்களை ஒட்டி வைக்க மறுத்து கொண்டே இருக்கின்றது. காலம் கடந்து போனதால் காத்திருந்த கண்கள் திசை மாறி போய்விட்டன. இது மட்டும் கால நீடிப்பில் இருக்கின்றது. ஓட்டையும் உடைசல்களும் இடைவிடாது வருகிறது. மறுபடி மறுபடியும் ஏதோ ஒரு வழியாக வடிவமைப்பு நடந்து கொண்டே இருக்கின்றது. தான் முழுமையடைவதில் பங்குதாரராக இருக்க வேண்டும், அவர்களுக்காக முழுமையடைய வேண்டும் என்று நினைத்தவர்களெல்லாம் தொலைத தூரமாகிவிட்டனர். தொலைக்கப்பட கூடாதவர்களாகிவிட்டனர். பல தடைகளுக்கு அப்பால் பெரும் மூச்சு விட்டெழுந்து பறக்க ஆரம்பித்திருக்கின்றது இந்த பட்டம். இன்று வேறொருவர் நூல் தொடுத்து கொண்டே இருக்கின்றார். அவர் கைவண்ணத்தால் வானில் எட்டா உயரத்தில் பறக்கின்றது, நட்சத்திரமாக மிளிர்கின்றது. தவறவிட்டவர்களால் இனி எட்டி பிடிக்கவா முடியும்? நன்றி.